டீசல் புகையும் பெட்ரோல் நாற்றமும் இல்லாத காலை பொழுது. தூக்கத்தை கலைத்து தன் அலுவலக வேலைக்கு தயாரானான் சுந்தர். இப்பொழுது மணி எட்டு முப்பது. ஒன்பது மணிக்கு அலுவலகத்தில் இருக்க வேண்டும். டே ராஜா, ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். தூங்கிக் கொண்டிருந்த தன் நண்பனிடம் கூறிவிட்டு அவசரமாக தன் அலுவலகத்திற்கு செல்லும் ஒரு பேருந்தில் ஏறினான். உள்ளே நுழைய முடியாமல் பேருந்தில் கூட்டம் நிறைந்திருந்தது. உள்ளே போனா காத்தே வராது, இங்கேயே நிற்போம் தனக்குள்ளே கூறிக்கொண்டு உள்ளே நுழையாமல் ஃபுட் போர்ட்டிலே நின்றான். ஒரு அழகான வெள்ளை நிற தேவதை வழி தவறி பேருந்தில் பயணம் செய்வதை கண்டான். டிக்கெட் எடுக்க வேண்டும் என்பதை மறந்து அந்த அழகியை வைத்த கண் மாறாமல் பார்த்து கொண்டிருந்தான். அந்த பொண்ணும் ஓர் இருமுறை சுந்தரை பார்த்து திரும்பியிருப்பாள். இதுவரை ஃபுட்போர்ட்டில் இருந்தவன் சற்று முன்னேறி அவள் அருகில் சென்றான். இப்படி ஒரு அழகா, இவளை கல்யாணம் பண்ணிக்க போறவன் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இப்படி மனதில் தன் ஏக்க பெருமூச்சை விட்டு கொண்டிருந்தான். அது என்ன வேற யாரோ, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாதா என்ன? இப்படி தனக்குத்தானே பேசிக்கொண்டான். அது எப்படி முடியும்? நாம இப்பதான் அவளை பார்த்தோம். ஒருவேளை அவ யாரையாவது காதலிச்சிருந்தா என்ன பண்றது? ஐயோ! பல கேள்விகளை தனக்குள் கேட்டு பதில் சொன்னான். அவன் மனதில் நடத்தும் பட்டிமன்றத்தின் தீர்ப்பு வருவதற்குள் அவன் இறங்கும் நிலையம் வந்தது. சுந்தர் சற்றும் எதிர்பாராத வகையில் அந்த பெண்ணும் அதே நிலையத்தில் இறங்கினாள். சுந்தர் அலுவலகத்தின் அருகில் உள்ள அலுவலகத்தில் நுழைந்தாள். ஓ, நம்ம பக்கத்து ஆஃபீஸர், ஓகே, இனிமே தினமும் பஸ்ல அவளை பார்க்கலாம். இன்று முழுக்க சுந்தருக்கு அலுவலகத்தில் வேலை ஓடவில்லை. பேருந்தில் வந்த பெண்ணை பற்றி அவன் ஞாபகம் இருந்தது. கடவுள் இல்லை என்று சொல்லும் நாத்திகன் கூட உனக்கு பக்தனாவான். கவிதை எழுதத் தெரியாமல் இருந்த சுந்தர் அவள் ஞாபகத்தில் கவிதை வரைந்தான். அலுவலக நேரத்தில் கவிதை எழுதி நேரத்தை கடத்தினான். வீட்டுக்குச் செல்லும் நேரத்தை அவன் வேலை கடத்தியது. சுந்தர் வேலையெல்லாம் முடித்து வீட்டுக்கு கிளம்புவதற்கு இரவு பத்து முப்பது மணி ஆகிவிட்டது. வீட்டுக்கு பஸ் கிடையாது என்பதால் ஆட்டோவில் செல்ல முடிவு செய்த போது ஒரு பெண் குரல். காலையில் பஸ்ஸில் பார்த்த பின் அவளும் ஆட்டோவுக்கு காத்திருந்தாள். சுந்தர் இன்ப வெள்ளத்தில் மூழ்கினான். அந்த பெண்ணே சுந்தரிடம் வந்து பேசினாள். சார், என் பெயர் சுமித்ரா. நான் உங்கள் பக்கத்து ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறேன். ஆஃபீஸில் ரொம்ப வேலை, இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. தனியாக ஆட்டோவில் போகிறதுக்கு பயமாக இருக்குது. என் கூட துணைக்கு வர முடியுமா என்று கேட்டாள். சுந்தர் என்ன சொல்வான்? சரி என்று சொல்லி அவளுடன் சென்றான்.
என் மனதில் உள்ள ஏக்கம் இறைவன் காதில் விழுந்து விட்டதா? இறைவனே இந்த சந்திப்பை ஏற்படுத்தி விட்டான். அங்கு இருக்கும் ஒரு ஆட்டோவில் இருவரும் ஏறினார்கள். ஆட்டோவில் சுமித்ரா ஒன்றும் பேசவில்லை. ஏதாவது பேசுவோமா? என்ன பேசுறது? எப்படி எடுத்துக்குவா? மீண்டும் கேள்விகளுடன் தன் மனதில் பட்டிமன்றத்தை தொடங்கிவிட்டான். ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்தில் ஆட்டோ நின்றது. உங்க வீடு பக்கத்தில் தான் இருக்கா? உங்க வீட்டிலேயே விட்டுடுறேனே என்றான் சுந்தர். என் வீடு இங்கே இல்லை, முதல்ல இறங்கு. சுந்தருக்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே சுமித்ரா கத்தியை எடுத்து கையில் இருக்கிற வாட்ச், பணம் எல்லாம் எடு என்றாள். சுந்தர் அதிர்ந்து போனான். ஆட்டோ ஓட்டி கொண்டு வந்தவனும் சுமித்ராவின் ஆள்தான். இருவரும் கத்தி வைத்து மிரட்டியதால் தன் கையில் இருக்கும் பணம், வாட்ச் எல்லாம் கொடுத்து விட்டான். காலையிலிருந்து யாருடன் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டானோ அவளிடம் தன் பொருளையெல்லாம் பறிகொடுத்தான். காலையில் சுந்தரின் இதயத்தை களவாடினாள். இப்பொழுது அவன் பொருட்கள் எல்லாம் களவாடினாள். சோகத்தோடு தான் ஏமாந்ததை நினைத்து கொண்டே தன் வீட்டுக்கு நடந்தே சென்றான் சுந்தர். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.